என்ன பெத்த அம்மா நிக்கி நீ மிட்டாயி தான் காய்க்கோ மரம். அம்மானிக்கு மட்ட புளிய மரம், அம்மானிக்கு நீ மிட்டாயி தான் காய்க்கோ மரம். அம்மானிக்கு உன் மிட்டாய தின்ன பொண்ணு, இன்னைக்கு உன் மிட்டாய தின்ன பொண்ணு, என்ன பெத்தவளே அம்மா நிக்கி நாம் இருண்டு போய் நிக்கிறேனே. அம்மா நிக்கி உன் மிட்டாய தின்ன பொண்ணு, அம்மா நிக்கி நாங்க மிருண்டு போய் நிக்கிறோமே. அம்மா நிக்கி ஆத்துக்கு அண்ணாண்டே, அம்மா நிக்கி ஆத்துக்கு அண்ணாண்டே, என்ன பெத்த அம்மா நிக்கி அந்த அடி மரத்து கீழாண்ட. அம்மா நிக்கி ஆத்துக்கு அண்ணாண்டே, அம்மா நிக்கி அந்த அடி மரத்து கீழாண்ட. அன்னைக்கு அங்க அலற ஒரு காத்தடிச்சா, நீ பெத்தி எடுத்த மூணு பொண்ணும் நீக்கி நாங்க அண்டுறது எந்த இடம். அம்மா நிக்கி எங்க அலற ஒரு காத்தடிச்சா, தாயே நிக்கி நாண்டுறது எந்த இடம். அன்னைக்கு அந்த கூலத்துக்கு அண்ணாண்டு, அந்த கூலத்துக்கு அண்ணாண்டு, அம்மா நிக்கி அந்த கோடி மரத்து கீழாண்டா. அம்மா நிக்கி அங்க குளிர ஒரு காத்தடிச்சா, அம்மா நிக்கி.